வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் லட்சுமி. செய்யூரில் உங்களுடன்ஸ்டாலின்முகாம் ஆர்டிஓ நல உதவிகள் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியம் செய்யூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் அரசு பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு அரக்கோணம் தாசில்தார் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். செய்யூர் கிராம அதிகாரி பவானி வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன், செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதிலட்சுமி ராஜா கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அரசின் நல உதவிகளையும் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் அரக்கோணம் ஒன்றிய துணை சேர்மன் புருஷோத்தமன், அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான தமிழ்ச்செல்வன், கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆர் பி ரவிக்குமார், முள்வாய் ஊராட்சி மன்ற தலைவர் பிரேமா பழனி, செய்யூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கோட்டீஸ்வரன், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் ஆர் பி ராஜா உட்பட ஆத்தூர் கிராம அதிகாரி லட்சுமி நரசிம்மன், பல்வேறு அரசு துறை அலுவலர் அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முகாம் ஏற்பாடுகளை செய்யூர் ஊராட்சி மன்ற சார்பில் செய்யப்பட்டன. நிலவன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.